வணக்கம் நண்பர்களே. நீயா நானா கோபிநாத் நடத்திய நாய்கள் வர்சஸ் மனிதர்கள், திருநாய்கள் வர்சஸ் மனிதர்கள், அந்த திருநாய்களால் ஏற்படும் தொல்லைகள், மனிதர்களை எப்படி எதிர்கொள்கிறார்கள், இதை குறித்து ஒரு வாதம் நடத்தியிருந்தார். அதை பற்றிய ஒரு விமர்சன பதிவு போட்டிருந்தேன். கடுமையான எதிர்வினை. அது வந்து எப்படின்னா, நீயா நானா கோபிநாத் மேலே இருக்கிற ஒரு ரசிப்பு தன்மையுடைய உச்சம், அவரை யாராவது விமர்சனம் பண்ணிட்டா அவர் மேலே வந்து இவங்க நாய் மாதிரி பாயிறது. இது அறிவுபூர்வமான விளக்கங்கள் யாரும் எனக்கு கொடுத்த மாதிரி தெரியல இது வரைக்கும். இப்போ நான் மிஸ்டர் கோபிநாத்துக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். ரேபிஸ்ங்கிற வைரஸ் மனிதனை கொல்லக்கூடிய ஒரு வைரஸ், ஏற்றுக்கொள்கிறேன், அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டது. மது மெல்ல மெல்ல கொல்லும், இதை கோபிநாத் ஏற்றுக்கொள்வார். என்றைக்காவது மது மனிதனை, மனிதனுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, மனிதனுடைய நலனில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, மதுவினால் ஏற்படும் மரணங்கள் அதிகமாகிறது அப்படின்னு மதுவுடைய தீமையை குறித்து கோபிநாத் எங்கேயாவது பேசுவாரா? நீயா நானா கோபிநாத் எங்கேயாவது இல்லை. இதோ ஒரு ஷோ நடத்த சொல்லுங்களேன், ஒரு நிகழ்ச்சி நடத்துவாரா அவர்? நடத்த மாட்டார். உறுதியாக சொல்கிற, நடத்த மாட்டார். நான் வேணால் சவால் விடுறேன், நடத்த மாட்டார். ஏனென்றால் அதற்கு பின்னால் இருக்கும் மனிதர்கள், மது ஆலை நடத்தும் தொழிலதிபர்கள், அந்த சேனல் யாரை வச்சு நடந்துகிட்டு இருக்குங்கிறது வந்து அவருக்கு தெரியாதா? கோபிநாத் தெரியாதா? இந்த சேனல் யாரால் நடக்குது, நம்ம இந்த மாதிரி ஒரு தலை போட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னு தெரியாதா? உலகம் பூராவும் இருக்கிறார்கள். ஆனால் தெருநாய்களுக்கு அப்படி யாரும் பெரிய முதலாளிகள் இல்லை. அதனால் விலங்கு நல ஆர்வலர்கள், நான் திரும்பவும் சொல்கிறேன், தெருநாய்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் மிக மிக அதிகம். நானும் அனுபவித்து இருக்கிறேன். அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத நீங்கள் விவாதித்த விதம்தான் தவறாகப்படுகிறது. அந்த விலங்குகள் மீது அந்த மனிதர்களுக்கு, அந்த விலங்கு நல ஆர்வலர்களுக்கு ஒரு அதீத இணைப்பு, அதாவது பாசம் இருக்கலாம். அதில் அவர்கள் அந்த ஷோவில் தான் பேசலாம். அவர்களை அடக்குவதற்காக கோபிநாத் அப்படி பேசினார் என்பது எந்த விதத்தில் நியாயம்? நீ யார் அடக்குவதற்கு? நீங்கள் 4 பேர் உட்கார்ந்து திருநாயால பிரச்சனையா இல்லையான்னு ஒரு இதில் பேசிட்டு போனீங்கன்னா யாரும் கேள்வி வைக்க மாட்டாங்க. நீங்கள் வைக்கும் முன் யோசனைகள் எவ்வளோ ஆபத்தானது. அதான் கேட்குறேன். சாராயத்தால் வரும் தீமைகள், மது அருந்துவதால் மனித குலம் அழிகிறது, மனித குலத்தை உயிர் சேதம் ஏற்படுகிறது, உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படுத்துறதுன்னு ஒரு விவாதம் நடத்துறதுக்கு நீயா நானா கோபிநாத் தயாராங்கிறத இந்த வீடியோ மூலம் சவால் விட்டுக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.